ஹாய் உறவுகளை, இன்றைக்கி மாவிளக்கு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நாங்கள் வந்து கார்த்திகைக்கு கண்டிப்பாக மாவிளக்கு பிடிப்போம். மிக்சி ஜாரில் அரிசி மாவு, ஏலக்காய், அப்புறம் வெல்லம் எல்லாத்தையும் ஒன்றாவே சேர்த்துடலாம். ஒன்றா சேர்த்து மிக்சியில் ஒரு அடி அடிச்சுக்கோங்க. லைட்டாக அடிக்கணும். நான் லைட்டாக அடிச்சுட்டு அதுக்கப்புறம் த கொஞ்சம் நெய் சேர்த்து, நெய்யையும் சேர்த்து ஒரு அடி அடிச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்துருங்க. ஏற்கனவே திரிச்ச மாவுங்கிறதுனால ரொம்பலாம் நம்ம திரிக்க வேண்டாம். அந்த வெல்லமும் நெய் அரிசி எல்லாம் மிக்ஸ் ஆகிற வரைக்கும் அரைச்சா போதும். அதுக்கப்புறம் லைட்டாக தண்ணி தெளித்து ப செஞ்சுக்கோங்க. ரொம்ப தண்ணி ஊற்றுனீங்கன்னா ரொம்ப கொல கொலன்னு ஆகிடும், மாவிளக்கு வேஸ்ட்டாக போயிடும். வெல்லம் மிக்சி ஜாரில் சேர்க்கும் போது நல்லா தட்டி சேர்த்துக்கோங்க. கட்டி கட்டியாக இருந்ததுன்னா மிக்சி ஜாரும் நமக்கு வேஸ்ட்டாக போயிடும். நல்லா பிசைங்க. நல்லா பிசைஞ்ச உடனே நல்லா இந்த மாதிரி வந்துடும். வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா பிணைஞ்சிங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தனித்தனியாக நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அந்த அளவுக்கு உருட்டிக்கோங்க. எங்கள் இதில் ரெண்டு விளக்கு வைப்பாங்க. நம்ம மாவிளக்கு ரெடி பண்ணிட்டோம். நான் வந்து ஆறு உருண்டை உருட்டியிருந்தேன். ஏன்னா நான் எங்கள் கீழே நான் எங்கள் அத்தைக்கு கொடுக்கணும், அப்புறம் எங்கள் அக்கா வீட்டுக்கு சாமி கும்பிட்றதுக்குன்னு நான் சேர்த்து பண்ணியிருந்தேன். அதனால் நான் ஆறு பண்ணியிருக்கேன். எங்கள் இதில் வந்து பையன் இருக்க வீட்டில் கண்டிப்பாக மாவிளக்கு பிடிக்கணும்னு சொல்லுவாங்க. அதனால் நான் கார்த்திகை கார்த்திகை கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் மாவிளக்கு கண்டிப்பாக பிடிப்பாங்க. உங்கள் ஊர்லேயும் இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஸ்பெஷல் ஐட்டம் இருக்குல்ல, அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். நான் மாவிளக்கு பண்ணும்போது ஒரு தடவை யூடியூப் பார்த்து தான் பண்ணேன். இந்த மாதிரி அவங்க பண்ணாங்க. அது எந்த சேனல்னு எனக்கு மறந்துருச்சு. ஆனால் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுலேருந்து நான் இப்படியே தான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். இது நல்லா வந்துட்டுருக்கு. எனக்கும் எல்லாருமே நல்லாயிருக்கு, நீ எப்படி பண்ணுற எப்படி பண்ணுறேன்னு கே கேட்டிருக்காங்க. நானும் என் சிஸ்டருக்குலாம் இதை தான் நான் இப்படி பண்ணுங்கள், இது நல்லாயிருக்கும்னு சொல்லியிருக்கேன். அவங்களும் இதே மாதிரி தான் ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க. மாவிளக்கும் ரெடி ஆயாச்சு. கீழே சாமி கும்பிடவும் போயிட்டோம் கார்த்திகை அன்னைக்கு. அவ்வளோதான். இந்த மாதிரி திரி போட்டுட்டு சைடில் குங்குமம் வச்சு நம்ம நெய்யை ஊற்றி விளக்கேற்றிட ஏற்றிட வேண்டியதுதான். அப்புறம் எவ்வளோ நேரம் நெய் ஊற்றி நம்ம விளக்கு எரிய வைக்கிறோமோ அந்த அளவுக்கு மாவிளக்கு வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப நல்லா இருந்துச்சு எங்கள் வீட்டில் மாவிளக்கு. என் பொண்ணுக்கு வந்து மாவிளக்கு ரொம்ப பிடிக்கும். அவள் யாருக்கும் தரமாட்டா. மாவிளக்கு பண்ணாலே அவ்வளோத்தையும் அவளே சாப்பிடுவா. அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. நெக்ஸ்ட் டைம் பண்ணும்போது நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கார்த்திகை தீபம் எங்களுக்கும் நல்ல மழை வெள்ளத்தோடு நல்லா சூப்பராக செம்மையாக போச்சு. உங்களுக்கு எப்படி போச்சுன்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள். நான் சீக்கிரம் அப்லோட் பண்ணணும்னு தான் நினச்சேன், ஆனால் லேட் ஆகிடுச்சி. நம்ம M D I Rangoli and vlogs சேனலை கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ கோலத்தோடவே நம்ம கொஞ்சம் கொஞ்சம் குக்கிங் வீடியோவும் போட்டுட்ருக்கோம். அதுக்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். எதுவும் நிறை குறை இருந்தாலும் கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக திருத்திக்கிறோம். Thank you.